ஒரு கணவனும் மனைவியும் உண்மையாக இருப்பதிலிருந்து தான், ஒரு காதலனும் காதலியும் உண்மையாக இருப்பதிலிருந்து தான் அவர்களுடைய அன்பு என்பது ஆரம்பமே ஆகிறது. உண்மை இல்லைன்னா அங்கே அன்பு இல்லை. ஒரு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் உண்மையாக இல்லைன்னா அங்கே அன்பு இல்லை என்று அர்த்தம். இப்போ ஒரு ம கணவன் வந்து மனைவியை சந்தேகப்படுறான், அவளுடைய நடத்தையில் சந்தேகப்படுறான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மனைவியின் அன்பில் சந்தேகப்படுகிறான். அவளுடைய அன்பு உண்மையானதா இல்லையா என்பதில் அவன் சந்தேகப்படுகிறான். அப்போ அவன் சந்தேகப்படுறான்னா அவளுடைய அன்பு பொய்யாக இருக்குமோ, போலியாக இருக்குமோ, வெறும் நடிப்பாக இருக்குமோ அப்படின்னு தான் அவன் சந்தேகப்படுறான். அதனால தான் வந்து சந்தேகங்கிறது வரக்கூடாது. ஒரு கணவன் மனைவி உறவில் சந்தேகம் என்பது வரக்கூடாது. வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? வந்து ஒரு கணவனுக்கு மனைவி மேலே சந்தேகம் வருது அப்படின்னாக்கா மனைவியின் அன்பில் சந்தேகம், அவருடைய அன்பு உண்மையானதா இல்லையா, போலியானதா, வெறும் நடிப்பா, அது வந்து உண்மையான அன்பு கிடையாதா அப்படின்னு தான் அவன் சந்தேகப்படுறான். உண்மையான அன்பாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறான். அது நடிப்பாக இருக்கக்கூடாது. உண்மை இல்லைன்னா அது வெறும் நடிப்பு தான். அது மாதிரி தான் ஒரு மனைவிக்கு கணவன் மேலே சந்தேகம் வருதுன்னாக்கா என்ன அர்த்தம்? அவனுடைய நடத்தையில் சந்தேகம் வருகிறது என்றால் என்ன அர்த்தம்? அவனுடைய அன்பு உண்மையானதா பொய்யானதா, அவன் வந்து நம்மக்கிட்ட நடிக்கிறானா இல்லை உண்மையாகவே அன்பாக இருக்கிறானா, உண்மையாகவே அக்கறையாக இருக்கிறானா அப்படின்னு. அப்படி இல்லைன்னா வெறும் நடிப்பாக அது இருக்குமா? உண்மை இல்லைன்னா, உண்மையாக இல்லை என்றால், ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் உண்மையாக இல்லை என்றால் அது நடிப்பு தான், அவன் நடிக்கிறான்னு அர்த்தம். அப்போ அந்த அன்பு வந்து இனிமையாக இன்பம் தருவதாக இருக்காது. அதனால் கணவன் மனைவியும் ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும். சந்தேகங்கிறது சகஜமான ஒன்று அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. சந்தேகப்படுறது வந்து சக சகஜமான ஒன்று, அதுதான் வாழ்க்கையில் அப்படின்னு எடுத்துக்கூடாது. அப்படின்னா வாழ்க்கையை வந்து அது ஒரு பொய்யான நடிப்பாகவும் ஒரு நடிப்பாக மாறிவிடும். அந்த வாழ்க்கை என்பது, குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு நடிப்பாகவே அது மாறிவிடும். அதனால் வந்து உண்மையாக இருக்கணும், ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது அதிலிருந்து தான் அவருடைய வாழ்க்கையே ஆரம்பிக்குது. உண்மையிலிருந்து தான் அந்த வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அப்போ வந்து வாழ்கிற மாதிரி உண்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருக்கொருவர் ஒரு உண்மையாகவே இல்லை, மனைவிக்கு வேற ஒருத்தவங்க கூட கள்ள தொடர்பு இருக்குது, கணவனுக்கு வேற ஒருத்தி கணவனுக்கு வேற ஒருத்தி கூட கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்னு கணவன் மனைவிக்கு தெரியும் அப்படின்னா அது ஒரு நடிப்பு தான். அந்த வாழ்க்கை என்பது உண்மையான வாழ்க்கை இல்லை, அது ஒரு பொய்யான வாழ்க்கை, போலியான வாழ்க்கை, ஒரு நடிப்பு தான் அதில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் ஒருவருக்கு ஒரு உண்மையாக இருப்பதிலிருந்து தான் அந்த வாழ்க்கையே ஆரம்பிக்குது. அவர்கள் வாழத் தொடங்குகிறார். வாழலை, உண்மையாக இல்லைன்னா அவங்க வாழலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்பு உண்மையாக அந்த சந்தேகப்படுறாங்கன்னா அந்த அன்பில் சந்தேகப்படுறாங்க. ஒருவருக்கொருவர் அவருடைய அன்பு சரி உண்மையானதா பொய்யானதா அல்லது நடிப்பா, அது வெறும் நடிப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தேகப்படுறாங்கன்னு அர்த்தம். அதனால் உண்மையாக இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை பெற வேண்டும், அந்த நம்பிக்கையை பெற வேண்டும். உண்மையாக இருக்க வேண்டும், அப்புறம் உண்மையாக இருந்து அந்த நம்பிக்கையை பெற வேண்டும். என்னுடைய அன்பு உண்மையானது தான் என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்போ நிரூபிக்கணும், ஒருவருக்கொருவர் நிரூபிக்கணும், நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாமல், சந்தேகத்திற்கு வழியே இல்லாமல், மனைவின்னா எப்போ பார்த்தாலும் கணவனை சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அவங்க வந்து நம்பவே மாட்டாங்க, மனைவினா கணவனை சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே வந்து சந்தேகங்கிறது வந்து அந்த மாதிரி சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஒருவருக்கொருவர் தங்களை உண்மையானவர் என்று நிரூபிக்க வேண்டும். கணவனும் நிரூபிக்கணும், மனைவியும் நிரூபிக்கணும். மனைவின்னா சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. கணவன்னா அவன் சந்தேக சந்தேகப்படணும் அவனை அப்படிங்கிற மாதிரி. அதாவது மனைவின்னா அவள் வந்து தப்பே பண்ண மாட்டா, அவள் வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவ. கணவன்னா அவன் தப்பு பண்ணுவான், அவனை எப்பவும் பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும், அவன் அவனை வந்து நம்பக்கூடாது. இப்படி கிடையாது. ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாக்கா ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் தங்கள் தாங்கள் வந்து உண்மையானவர்கள் தான், தங்களுடைய அன்பு உண்மையானது தான் அப்படிங்கிறத ஒருவருக்கொருவர் நிரூபிக்க வேண்டும். அதற்காக மு முயற்சி எடுக்கணும். ரெண்டு பேருமே சந்தேகத்திற்கு உரியவர்கள் தான். கணவனோ மனைவியோ சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யார் என்று யாருமே கிடையாது. அதனால் மனைவியும் சந்தேக சந்தேகத்திற்கு உட்பட்டவர் தான். அதனால் அவங்க வந்து தங்கள் தன்னை சந்தேகப்படாத நான் உண்மையானவன் தான் என்று கணவனிடம் மனைவி நிரூபிக்கணும். அது மாதிரி மனைவியிடம் கணவன் நிரூபிக்க வேண்டும். அதாவது மனைவின்னா வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவ, அவள் எப்போ உண்மையாக தான் இருப்பாள். கணவன் தான், ஆண்கள் தான் தப்பு பண்ணுவாங்க, ஆண்கள் தான் சந்தேகத்திற்குரியவர்கள், ஆண்களை தான் நம்பக்கூடாது. இந்த மாதிரி கருத்து எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா, பெண்கள் வீட்டிலே இருக்கணும், ஆண்கள் வெளியில் போய் வேலை பார்க்கணும். அவன் வெளியில் போகிறவன் நாலு இடத்துக்கு போயிட்டு வருவான், ஏங்க எங்கே போகிறான், யார்கிட்ட போய் பேசுகிறான்னு சொல்ல முடியாது. அதனால் ஆண்களை நம்பக்கூடாது, ஆண்கள் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வீட்டிலே இருக்கிறாங்க, அதனால் அவங்க வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி அது மாதிரி வந்து கடந்த காலங்களில் வந்து ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது, வேற்று ஆண்களிடம் பேசக்கூடாது, நிறைய கண்ட்ரோ கட்டுப்பாடுகள் பெண்களுக்காக விதித்து ஒரு கட்டத்தில் வந்து பெண்கள் தப்பே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை ஏற் நம்பிக்கையை எப்படி ஏற்படுத்துகிறாங்கன்னா, பெண்களை அந்த மாதிரி கட்டுப்படுத்துவதன் மூலமாக நிறைய அவருடைய சுதந்திரத்தை பறித்து அவர்களை வந்து வீட்டோடு உட்கார வச்சு அதன் மூலம்தான் ஆண்கள் வந்து அந்த நம்பிக்கையை பெறுகிறார்கள். அந்த நம்பிக்கையை பெறுவதற்காக தான் பெண்கள் வந்து தப்பே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை பெறணுங்கிறதுக்காக தான் பெண்களை அந்த அளவுக்கு அடிமைப்படுத்துகிறாங்க. அப்போ இப்போ ஆண்கள் வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், அவன் வெளியே வேலைக்கு போகிறான், பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறான், நாலு இடத்துக்கு போகிறான், யார்கிட்ட பேசுகிறான், எங்கே பேசுகிறான், எப்படி பழகுறான், அவனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஆண்கள் வந்து சந்தேகத்திற்குரியவர்கள் அப்படின்னு அந்த க கருத்து வருவதற்கு அதுதான் காரணம். இப்போ வந்து ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது, ரெண்டு பேருமே வேலையை நாலு இடத்துக்கு போயிட்டு வர்றாங்க அப்படிங்கும்போது யார் யார் கூட பேசுகிறா, க மனைவி யார் கூட பேசுகிறா, கணவன் யார் கூட பேசுகிறா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து யாருக்குமே தெரியாது. அதனால் இப்போ ரெண்டு பேருமே சந்தேகத்திற்குரியவர்களாக ஆகிட்டாங்க. அப்போது ரெண்டு பேருமே தாங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாகத்தான் இருக்கிறோம் என்று அவர்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். எப்படி நிரூபிக்கணும் அப்படி அன்பை செலுத்த அன்பின் மூலமாக, பேசுவதன் மூலமாக அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதன் மூலமாக ஒருவருக்கு ஒருவர் தன்னிடம் உண்மையாக இருக்கிறார்களா என்பதை ஒருவர் வந்து எளிதாக கண்டுபிடிக்கலாம். எப்படி பழகுறாங்க என்பதை வைத்து உண்மையிலே அவர் நமக்கு உண்மையாகத்தான் இருக்கிறாரா என்பதை ஒருவர் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கணவன் மனைவியும், ஒரு கணவன் வந்து தன்னிடம் உண்மையாக தான் இருக்கிறான் அப்படின்னு ஒரு மனைவியும், ஒரு மனைவி என்பவள் தனக்கு கணவன் வந்து தன்னுடைய கணவன் தனக்கு உண்மையாக தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கு ஒரு ஈஸியாக எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த பழகுகிற முறையை வச்சு, பேசுகிற முறையை வச்சு எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். தப்பு பண்ணுறது ரொம்ப நாளைக்கு யாருக்கும் தெரியாமல் தப்பு பண்ணவே முடியாது. அதாவது தப்பு பண்ணுறவங்க எப்படி பேசுவாங்க, உண்மையாக இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்க, எப்படி பழகுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க, தப்பு பண்ணுறவங்களோட பார்வை எப்படி இருக்கும், பேச்சு எப்படி இருக்கும், இது வந்து இந்த இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தன்னிடம் யார் உண்மையாக இருக்கிறார், பொய்யாக நடிக்கிறார் என்பதை எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அது மனசுங்கிறது சொல்லி கொடுத்துரும். ஒரு உள்ளுணர்வு, ஒரு சந்தேகம் என்பது உனக்கு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் இன்றைக்கி என்ன இருக்கிற நிலமையில உண்மையான அன்பு அது இருந்தால் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. அதனால் அந்த அளவுக்கு அது வந்து பேச்சிலேயோ அல்லது பார்வையிலையோ க கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் ஒருத்தர் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறாரா இல்லையாங்கிறத ஒரு கணவன் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பேசுகிறாங்க, எப்படி பழகுறாங்க என்பதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கணுங்கிறக்காக அவங்கள வந்து அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. சுதந்திரமாக விடணும். அதே நேரத்தில் சுதந்திரமாக வாழ்ந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் உண்மையாக இருக்கணும். ஒருத்தர் உண்மையாக இருக்கணுங்கிறக்காக அவரை நம்ம அடிமைப்படுத்தக்கூடாது. சுதந்திரமாக வாழ அனு சுதந்திரமாக வாழ்ந்தாலும் நமக்கு உண்மையாக இருக்கிறார் பாருங்க, அதுதான் பெருமை. ஒரு பெண் ஒரு பெண்ணிற்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுத்தாச்சு, அல்லது அந்த அதற்கு குறுக்க நிற்காமல், ஒரு பெண்ணின் சுதந்திரத்திற்கு குறுக்க நிற்காமல் அவர்களுக்கு வழி விட்டாச்சு. அப்படிங்கும்போது அப்படி முழுமையாக சுதந்திரமாக வாழ்கிற ஒரு பெண் வந்து அப்படி சுதந்திரமாக வாழ்ந்தாலும் நமக்கு உண்மையாக இருக்கிறாளே அப்படிங்கிறது தான் ஒரு ஆணுக்கு பெருமை. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு எது பெருமை, ஒரு பெ ஒரு ஆணுக்கு பெருமை. அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு எது பெருமைன்னா, ஒரு ஆண் சுதந்திரமாக வாழ்கிறான் ஆனாலும் நமக்கு உண்மையாக இருக்கிறான். அப்போ வந்து அதுதான் வந்து ஒரு பெண்ணிற்கு பெருமை. அப்போது அது வந்து அதனால் ஒருத்தர் சுதந்திரமாக உண்மையாக இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம ஒருத்தர் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி பேசுகிறாங்க, எப்படி பழகுறாங்க. அப்போ அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி அல்லது அந்த மாதிரி அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணும். அடிக்கடி நெருக்கமாக இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும். இந்த மாதிரி. அப்போ இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்மையாக இல்லைன்னா அது சாத்தியம் இல்லை. அடிக்கடி பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, அல்லது எங்கேயா போயிடுவாங்க. இடைவெளி நேரம் அந்த மாதிரி நிறைய இடைவெளி ஏற்படும். உடலுறவு கொள்வதில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், என்னடா நீ முன்னாடியெல்லாம் டெய்லி பண்ணுவ, இப்போ ஏன் பண்ண மாட்டேன்ற அப்படின்னு கூட ஒரு பொண்ணு கேட்கலாம். மனைவி ஒரு மனைவி கணவனிடம் கேட்கலாம். முன்னாடி டெய்லி பண்ணுவேன், டெய்லி உடலுறவு வச்சுப்ப, இப்போ ஏன் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுக்கிற, வேறு யார் கூடயா வச்சுக்கிறியா அப்படின்னு அவங்க கேட்டுருவா. அதனால் வந்து டெய்லி ஒருத்தன் சாப்பிடல, வீட்டில் வந்து டெய்லி சாப்பிடல அப்படின்னா வேறு எங்கேயா சாப்பிட்டு வரான் அப்படின்னு தானே அர்த்தம். ஹோட்டலில் எங்கேயா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்களா? அதே மாதிரி தான் அந்த உடல் உறவு முறையில் வந்து ஒரு நெருக்கம், ஒரு அந்யோன்யம், அதில் ஏதாவது இடைவெளி ஏற்படுகிறதா, அதில் எப்போவாவது ஆப்சன்ட் நடக்குதா, ஆப்சண்ட் ஆகுறானா, சில பீரியடு கட் அடிச்சுட்டு எங்கேயா போகிறானா, வரலன்னா எங்கேயா கட், அந்த மாதிரி தான் இது. அதனால் ஒரு உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு எப்போதுமே நெரு நெருக்கமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி எப்போதுமே நெருக்கமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு நெருக்கமாக இருப்பதற்கு உதவி செய்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் சாத்தியம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து மூணு மணி நேரம் தான் தொழில் செய்கிறாங்க. வய ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு விளைநிலம் கொடுக்கப்படுகிறது விவசாயம் செய்வதற்கு. அந்த விளைநிலத்தில் அந்த விளைநிலத்தில் மூணு மணி நேரம் தொழில் பார்த்துட்டு அப்புறம் அவ்வளோதான், மூணு மணி நேரம் தான், அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டால் குடும்பம், குழந்தைகள், விளையாட்டு, ஆடல் பாடல், உணவு, வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, இப்படி வந்து ஒரு எப்போவும் வந்து கணவன் மனைவியும் எப்போவும் நெருக்கமாகவே இருப்பாங்க. அவங்க இடைவெளியே இருக்காது. ஒரு ஊரை விட்டு வெளியே ஊரில் போய் வேலை பார்க்குறது, வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, இதெல்லாம் இயற்கையோடு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வராது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறது, குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து அங்கே வந்து நடக்காது. அதனால் கணவன் மனைவி அப்படின்னா அவங்க எப்போதும் பக்கத்தில் அடி அருகிலே இருப்பார்கள், ஒன்றாக இருப்பார்கள். எங்கேயும் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னாக்கா அவங்க பிரியவே மனசு வராது. எப்பவும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. ஏதோ போயிட்டு வரேன், எங்கேயா போயிட்டு வரேன், விளையாட போயிட்டு வரேன், அது மாதிரி போயிட்டு வரேன்னா சொல்லிவிட்டு உடனே போயிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக இருப்பதில், நம்பிக்கையை ஏற்படுத்துவதில் அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருப்பது என்பது நெருக்கமாக இருப்பது என்பது அர்த்தம். நெருக்கமாக இருக்கணும். அதில் ஏதாவது இடைவெளி ஏற்படுது, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிற, இப்போ அதாவது உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அப்போ தான் பேச முடியும். பே அதாவது உண்மையாக இருப்பது என்பதால் உண்மையாக பேசுவது. நீ வந்து வெறும் படுக்கிறது மட்டும்தான் உடல், ஒரு ஒரு கணவன் மனைவி உறவு என்பது வெறும் உடல் உறவு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தான் ஏமாத்திடலாம், ஈஸியாக ஏமாத்திடலாம். இப்போ வந்து கணவன் மனைவி, மனைவின்னா ஒரு அடிமை போல், அவள் வேலைக்கு போகக்கூடாது, கணவன் வேலைக்கு போவான். அப்போ கணவனுக்கு நல்ல அறிவு இருக்கும், பனை மனைவிக்கு வீட்டிலே இருக்கிறதுனால அவளுக்கு அறிவு இருக்காது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுல ஒரு உரையாடல் என்பது அங்கே ஆரோக்கியமாகவே இருக்காது. ஒரு கணவனுக்கு தெரிஞ்ச விஷயம் மனைவிக்கு தெரியவே தெரியாது. அப்போ ரெண்டு பேரும் வந்து பேசிக்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளை வந்து ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ளவே மாட்டாங்க. ஒரு ஆலோசனை கேட்கவே மாட்டான். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா மனைவிக்கு தான் ஒன்றுமே தெரியாது, அவங்க வீட்டில் தானே இருக்கிறாங்க. அதனால் அந்த கலந்துரையாடல் என்பது இருக்காது, இந்த பேச்சுவார்த்தைங்கிறதே இருக்காது, அப்புறம் ரொமான்ஸுங்கிறது இருக்காது. அப்போது வந்து உண்மையாக இருக்கிறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. வெறும் படுக்கிற மட்டும்தான் ஒரு மனைவியோட வேலை. கணவனும் மனைவியும் ஒன்றாக உடலுறவு வைத்துக் கொள்வார்கள். அப்புறம் பார்த்தா பே பேசிக்கவே மாட்டாங்க. அப்புறம் கணவன் வந்து ஒரு டீச்சர் மாதிரி, ஸ்டூ மனைவி வந்து ஸ்டூடெண்ட் மாதிரி அடிமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அடிச்சிட்டு இருப்பார், திட்டிகிட்டு இருப்பார், அது என்ன இது என்னன்னு சொல்லிட்டு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். இவ்வளோ தான் அவங்களுக்கு இடையில. அப்போ வந்து யார் உண்மையாக இருக்காங்க அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும்னா ஆண் பெண் இருவரும் சமத்துவமாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும். யாரையும் நீங்கள் அடிமைப்படுத்துகிற எண்ணம், ஒருத்தர் உண்மைத்தன்மை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அப்போ நீங்கள் சக அப்போ ரெண்டு பேருமே சமத்துவமான ஒரு நிலையில் வாழ வேண்டும். அப்போ தான் வந்து ரெண்டு பேரும் நல்லா பேசிப்பாங்க, கலந்து பேசிப்பாங்க, கலந்து உரையாடுவாங்க, ரொமான்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்போ கண்டுபிடிச்சிடலாம் ஒருத்தர் உண்மையாக இருக்காங்களா இல்லையா, உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானா, அந்த ரொமான்ஸுக்கு அவன் ஒத்துழைக்கிறானா இல்லையா, ஒத்துழைக்கிறாரா இல்லையா, அவளுக்கு வேற எவன் கூடயா தொடர்பு வந்துருச்சா, அதனால தான் அவள் வந்து நம்மக்கிட்ட ஒரு அன்பாக பேச மாட்டேங்கிறா. அன்புங்க அந்த அன்போடு பேசுகிற பேச்சுங்கிறதுல அது வந்து ரொம்ப இயற்கையாக வரக்கூடிய, செயற்கையால் செயற்கையாக இருந்தால் அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி சமத்துவம் ஏன் சந்தேகம் அப்படி கள்ள உறவுலாம் அதிகரிக்குதுன்னா, ஆண் பெண் சமத்துவம் இல்லாதனால தான் கள்ள உறவுகள் அதிகரிக்குது. ஒரு பேச்சிலே கண்டுபிடிச்சிடலாம் ஒருத்தர் உண்மையாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பேச்சிலே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஆண் பெண் சமத்துவம் இல்லாத போது ஒரு ஒரு பெண் வந்து தனக்கு உண்மையாக இருக்கணும்னு ஆண் நினைக்கும் போது அப்போ தான் வந்து பெண்ணை என்ன பண்ணுறா, நீ வெளியே வேலைக்கு போகாத, அப்புறம் வந்து ஆண்கள்கிட்ட பேசாத, அப்படி இருக்காத, இப்படி இருக்காத, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி வீட்டில் முடக்கிறான். ஏன்னா அவள் தனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற அந்த நம்பிக்கையை ஆண் தனது மனதில் ஏற்படுத்துவதற்காக பெண்ணை அதுபோன்று அடிமைப்படுத்துகிறான். எதுக்காக பெண்ணை அடிமைப்படுத்துகிறான்னா, அவள் தனக்கு உண்மையாக இருக்கிறாள் என்கிற அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக பெண்ணை அடிமைப்படுத்துகிறான். அப்போ நீ அந்த நம்பிக்கை ஏற்படுத்தணும்னா சகஜமாக பேசினாலே போதும். சகஜமாக பேசணும் அப்படின்னா கலந்து உரையாடணும். ஆணும் பெண்ணும் ச சகஜமாக பேசணும், கலந்து உரையாடணும்னா ஒரு பெண் வந்து ஒரு ஆணை போல் ஒரு சமத்துவமான நிலைக்கு அவளை வந்து வாழ அனுமதிக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு ஆணுக்குள்ள அறிவும் பெண்ணுக்குள்ள அறிவும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ஆண் வந்து தான் சந்திக்கிற பிரச்சனைகளை பெண்ணிடம் பகிர்ந்து கொள்வான், ஆலோசனை கேட்பான். பெண்ணிடம் ப ஆலோசனை கேட்பான். பெண் தனது வாழ்க்கையில் சந்திக்கிற பிரச்சனைகளை ஆணிடம் பகிர்ந்து கொள்வாள். தனக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு கணவனிடம் ஆலோசனை கேட்பான். அந்த கலந்துரையாடுகிற அந்த வழக்கமே எப்போ வரும்னா சமத்துவத்தில் தான் வரும். அப்போ அப்போ ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறத பேச்சிலே கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் எப்போதும் நெருக்கமாகவே இருக்கணும், ரொம்ப எப்போதும் சேர்ந்தே இருக்கணும். பிரிஞ்சு இருக்கிற நேரம் ரொம்ப குறைவாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயந்திர அறிவியல் உலகில் வேலைக்கு போயிட்டாங்கன்னா, ஒருத்தர் கணவன் மனைவி வேலைக்கு போயிட்டாங்கன்னா எட்டு மணி நேரம் கழித்து தான் திரும்ப சந்திக்கிறாங்க. எட்டு மணி நேரம், ஒம்பது மணி நேரம், பத்து மணி நேரம் கழித்து தான் சந்திக்கிறாங்க. காலைல எட்டு மணிக்கு மேலே வேலைக்கு போகிறாங்கன்னா அதோட ஈவினிங் ஆறு மணிக்கு தான் சந்திக்கிறாங்க. அப்போ எட்டு மணிலேருந்து நாலு மணி நேரம், மொத்தம் பத்து மணி நேரம் சந்திக்கிறது இல்லை. அப்போ இந்த பத்து மணி நேரத்தில் கணவன் என்ன செய்கிறான், மனைவி என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஃபோனை போட்டு பேசி தெரிஞ்சுக்கிட்டால் தான் உண்டு. அது எத்தனை பேர் வாழ் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அப்போ இந்த பத்து மணி நேரமும் அவர்கள் வந்து நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் சந்தேகத்திற்குரியவர்களாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து சந்தேகத்துக்குரியவர்களாக அது மாற்றுகிறது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க வந்து மூணு மணி நேரம் தான் தொழில் செய்கிற நேரமே மூணு மணி நேரம் தான் தினமும். அப்போ அந்த மாதிரி அவர்கள் மற்றபடி வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு கணவன் மனைவி எப்போதும் சேர்ந்தே இருப்பாங்க. சேர்ந்துன்னா நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் குழந்தைகளை பார்த்துட்டு குடும்பத்தோடு உட்காந்துட்டு ஆடல் பாடல் மகிழ்ச்சி, அப்புறம் வீடு வீடு குடிசை, சுற்றுப்புற தூய்மை, உணவு தயார் பண்ணணும், இப்படி வந்து ஒரு குடும்பமாக அவ இருக்கிறனால பக்கத்தில் அப்போ நம்பிக்கை, அதன் மூலம்தான் அங்கே நம்பிக்கை ஏற்படும். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும், அப்போ தான் அந்த நம்பிக்கை ஏற்படும். நீ வெளிநாட்டுக்கு போயிடுவ, குடும்பத்தை பணம் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போயிடுவ அப்படின்னா அப்போ அங்கே போயிட்டு நீ என்ன பண்ணுற எது பண்ணுறன்னு எப்படி மனைவிக்கு வந்து பொய் சொல்லி ஏமாற்றலாம், ஈஸியாக பொய் சொல்லி ஏமாற்றிடலாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அதனால் பேச்சுவார்த்தைங்கிற பே அந்த பேச்சு கலந்துரையாடல், பேசுவதன் மூலமே ஒருத்தர் உண்மையாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அதற்கு சமத்துவம் தேவை. சமத்துவம் இருந்தால் தான் ஆணும் பெண்ணும் கலந்துரையாடுகிற அந்த அந்த அணுகுமுறை வாழ்க்கையில் ஏற்படும், அந்த நடைமுறையே வாழ்க்கையில் ஏற்படும். இப்போ ஏன் பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்கன்னா, அவள் தனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக தான் பெண்ணை அடிமைப்படுத்துகிறான் ஆண். வீட்டிலே இரு, எனக்கு நம்பிக்கைக்காக எனக்கு எனது நம்பிக்கைக்குரியவளாக நீ இருக்க வேண்டும் என்றால் நீ வீட்டிலே இருக்கணும், நீ வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, வெளியே ஆண்களிடம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலம் ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணின் மீது நம்பிக்கை ஏற்படுகிறது.